கந்தனுக்கு ஹரோகரா, முருகனுக்கு ஹரோகரா. சஷ்டி விரதத்தோட அஞ்சாவது நாள்ல நாம இன்னைக்கு சொல்ல போற குட்டி ஸ்டோரி யாரோடதுன்னு பாத்தீங்கன்னா, முருகனை பத்தி சொல்லியாச்சு, அதாவது ஹீரோ பத்தி சொல்லியாச்சு, வில்லனை பத்தி சொல்லியாச்சு, அதாவது சூரபத்மனை பத்தி சொல்லியாச்சு. இன்னைக்கு அந்த போர் நடக்க மிக மிக முக்கியமான ஆயுதம் அது என்னப்பா? ஆயுதத்துக்குலாம் ஒரு குட்டி ஸ்டோரியா? எஸ், மத்த சாமிங்களோட ஆயுதம்லாம் வேற, ஆனா நம்ம கந்தவேல், எஸ், நம்ம முருகனோட வேல், அப்பா எத்தனை சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் தெரியுமா? அதாவது அந்த வேலை முருகனுக்கு கொடுத்தது யாருன்னா பார்வதி தேவி. பார்வதி தேவி எங்கேயாவது ஒரு அம்மா வந்து ஒரு புல்லட்டை வந்து இந்தாப்பா அருவாள் வச்சுக்கோ, இந்தாப்பா வேல் வச்சுக்கோ, போய் குத்திட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா? அவங்க கொடுத்தது வெறும் ஆயுதம்னா போர் புரிய மட்டுமல்ல, அந்த வேல்ல ஒரு அற்புதமான மகத்துவமான ஒரு தத்துவம் இருக்கு. ஒரு வேல் எப்படிங்க இருக்கு? இப்படி இருக்கா? அதாவது மேல் பகுதி வந்து கூர்மையா இருக்கு, நடுப்பகுதி நல்லா அகண்டு இருக்கு, கீழ்ப்பகுதி நல்லா ஆழமா இருக்கு. அவங்க கொடுத்த வேலோட ஆத்மார்த்தமான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து மனிதனோட அறிவு. அதாவது அறிவு வந்து கூர்மையாவும் இருக்கணும், மனத